மூலியமாக ஒரு தொழில் அமையறதுக்கும் கூட்டு தொழிலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா லக்னத்துக்காரங்களுக்கும் கூட்டு தொழில் நல்லாயிருக்கும் நம்ம சொல்ல முடியாதுங்க. ஆனால் இந்த கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு கூட்டு தொழில் நல்லாயிருக்கும். இருந்தாலும் கூட்டு தொழில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு நல்ல ஜோதிடத்தை காமிச்சு நீங்கள் மற்ற கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் லக்னாதிபதி புதன் ஏழாம் இடத்துல போய் நீசமாகிறாரு. அதனால் திருமணத்திற்கு பிறகு கட்டாயம் வாழ்க்கை துணைகிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க. அவங்கக்கிட்ட ஈகோ அப்படிங்கிற விஷயத்த வேண்டாம், நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னா கன்னி காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், மீனம் உங்களோட வாழ்க்கை துணை மீனம்ங்கிறது வந்து பார்த்தோம்னா பன்னிரெண்டாம் இடமா வருது. அதனால் சற்று முரண்பாடான, நீங்கள் ஒன்று சொல்வீங்க அவங்க ஒன்று சொல்வீங்க, அந்த மாதிரி ஒரு முரண்பாடான வாழ்க்கை துணை ஒரு சில சமயங்களில் உங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க. ஏன்னா உங்களால் நிறைய பாசிட்டிவ் உங்களுக்கு நடக்க போகுது. அதே மாதிரி உபயலக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பாத பாதகாதிபதியாக வர்றனால நார்மலாகவே நீங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட